இங்கே பாருங்க, பாம்பு நிற்கிறான் பாருங்க வந்து.
சொல்ல முடியுமா என்ன நடந்தது?
அது.
இதில் பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறோம் சொல்லி.
கோயிலில் பெருந்திரளான மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருப்பதனால் ஆலயத்தில் தங்களுடைய பாதுகாப்பினை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
காவடி காவடி
அது தொடர்பாக
காவடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்குள்ளே வந்து கொண்டிருக்கு.
பொதுமக்கள் தாங்கள் அணிந்து வரும் தங்க ஆபரணங்கள், தங்களுடைய பணப்பைகள், தங்களுடைய வாகனங்கள் ஆகியவை தொடர்பாக மிகுந்த அவதானம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் வயதான பெண்கள், சிறுவர்கள் மற்றும் அதிக தங்க ஆபரணங்களை கொண்டு வரும் பக்த அடியார்கள் முடிந்தவரை தங்களுடைய தங்க ஆபரணங்களை கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இக்கோயிலில் அடையாளம் காணப்பட்ட சில பழைய திருடர்களும் உங்களுக்கு இடையிலான இடைவெளிகளை வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், ஆலயத்தின் சனநெரிசல் உள்ள பகுதிகளில் தங்களுடைய தங்க ஆபரணங்களை மிகவும் சூட்சமமான முறையிலே திருடர்கள் அபகரித்து செல்லக்கூடும். எனவே முடிந்தவரை சற்று இடைவெளிகளை மெயின்டைன் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மகாமணி மண்டபம் அமைந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு கோடி ரூபாவுக்கு மேல் அது மதிப்பீடு செய்யப்பட்டு இப்போது அதனுடைய வேலைப்பாடுகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
நல்லா இருக்கா
எனவே அடியவர்களாகிய நீங்கள் இந்த ஆலயத்தினுடைய மகாமணி மண்டபம் அடுத்த ஆண்டு நீங்கள் வருகின்ற போது ஒரு புத்துயிராக புதுமையாக அந்த கட்டுமான பணிகள் எல்லாம் நிறைவு.
பாருங்க, இதில் எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறோம்னு சொல்லி. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னால் இந்த மணக்குமில்ல வந்து இருக்கிறோம். மற்றது அங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்கிறாங்க. கோயிலை சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கூட்டமாக இருக்குது. ஒரே காவடிகளும் ஒரே அந்த என்ன அந்த பறவை காவடிகள். அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா காவடியை ஆடி கொண்டு நிற்கிறோம். இங்கெல்லாம் மெருவினோம். இல்லை பாருங்க, அந்த பாயெல்லாம் கொண்டு வைக்கணும். இந்த இல்லை பாருங்க, போயினோம் இல்லை. என்ன காரணம் என்றால் இங்கே உள்ள மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கீழெல்லாம் போட்டு இருந்து சில பேர் வந்து இங்கே தங்கி வேணாம். அதனால் பாயெல்லாம் கொண்டு கொண்டு விற்கணும். இதில் பாருங்க, பஞ்சு முண்டாஸ் விற்கிறார் இருந்தால் இதெல்லாம் வந்து காண கிடைக்கிற அரிது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எங்கே போகிறவங்க பிள்ளையார் போகிறோம் வேணா. அங்கே நிறைய வந்து என்ன நடக்கிறாங்க வந்து?
அதில் வந்து பண்டம் வந்து அதெல்லாம் கொண்டு வந்து வைக்க போய் நம்ம போல இருக்குது.
ஆ சரி ஓகே.
அதில் போய் பார்த்தோம்னா தெரியும் என்ன நிகழ்வு நடக்குதுன்னு.
அங்கே வந்து அந்த பண்டமன் சொல்லி மேப்பி நம்ம வந்து நாங்கள் இப்போ அங்கே போய் இப்போ என்னென்ன விஷயம் நடக்குன்னு பார்ப்போம். வேணா போய் பாருங்க மக்கள். இதான் இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது புளியம்பங்கோணியில் இருக்கிற பிள்ளையார் கோவில். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய காவடியில் வந்து ஆடிக்கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரி இங்கே விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி.
முடிந்தவரை சனநெரிசல் உள்ள இடங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். மேலும் வியாபாரிகள் தங்களுடைய தங்க ஆபரணங்கள் மற்றும் சொத்துக்கள் மற்றும் உங்களுடைய வாகனங்களின் பாதுகாப்புகளை உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் ஆலயத்துக்கு வருகை தரும் பக்த அடியார்கள் தங்களுடைய வீட்டின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், சந்தர்ப்பங்களில் உங்களுடைய
இல்லை பாருங்க, நிறைய பண்டங்கள் கொண்டு இருக்கணும் பாருங்க. எவ்வளோ பாருங்க பண்டங்கள், இனிப்பு பண்டங்கள் எல்லாம் வந்து பழங்கள், மற்றது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த என்ன புக்கைகள்னு சொல்லி நிறைய பண்டங்கள்லாம் வந்து கொண்டு இருக்கணும் பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
நாகதம்பிரான் மரத்துக்கு அருகிலே அவருடைய தங்கச் சங்கிலி இப்போது களவாடப்பட்டுள்ளது திருடர்களினாலே. இரண்டு பவுன் இரண்டு தங்கச் சங்கிலிகள் இப்போது அடுத்தடுத்து களவாடப்பட்டுள்ளது. எனவே நாகதம்பிரான் ஆலயத்துக்கு அருகிலேதான் இந்த இரண்டு சங்கிலிகளும் களவாடப்பட்டிருக்கிறது. அடியவர்கள் அந்த ஆலய பிற்புறத்திலே நாகதம்பிரானுக்கு அருகிலே அந்த பால் வைக்கின்ற இடத்திலே அந்த இடத்திலே ரெண்டு பவுன் தங்கச் சங்கிலியும் மூன்றரை பவுன் தங்கச் சங்கிலியும் இருவருடையது அங்கே முடிச்சு மாறிகளினால் அறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை போலீசார் கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆலய அவதானித்தவர்கள் கூறுகிறார்கள். எனவே தயவு செய்து அதனை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதில் பாருங்க நிறைய தூக்கு காவடிலாம் கொண்டு போய்க்கொண்டு இருக்கு இப்போ கோயிலுக்கு.
ஆபரணங்கள் மீது நீங்கள் அதீத கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இப்போது இரண்டு தங்கச் சங்கிலிகள் தொடர்ந்து அறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே போலீசாரும் இதனை உஷார் நிலை நீங்கள் பொதுமக்களின் சேவை கருதி இந்த பாதுகாப்பை அவர்களுக்கு வழங்குவதற்கு நீங்களும் உங்களாலான ஒத்துழைப்பை வழங்கிய வண்ணம் இருக்கிறீர்கள். எனவே இதனை மிகுந்த அவதானமாக நீங்கள் அவதானித்துக் கொள்ளுமாறு உங்களை நாங்கள் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பணிக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த நிதி உதவிகளை எம்பெருமானுடைய மகா மணிமண்டபம் சிறப்பாக அமைந்து கொண்டிருக்கிறது.
இதில் பாருங்க நிறைய இந்த இளநீகள், பழங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்கள்லாம் இருக்குது.
அதற்கான அந்த திருப்பணி வேலைப்பாடுகளுக்கான நிதி உதவிகளை வாரி வழங்கி நன்கொடையாளர்களாக மாறி எம்பெருமானுடைய அனுக்கிரக பலனை பெற்றேகம் வண்ணம் வேண்டிக் கொள்கின்றோம்.
அதாவது இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பொங்குவினமாம். இந்த இடத்துல பாருங்க, சுற்றி ஒரு இது ஒன்று போட்டு அடைச்சிருக்கணும். இதா
ப- பங்கு பங்கு பங்குனி உத்திர நட்சத்திரத்தில் விளக்கு வச்சு பொ- பொங்கல் சாமான் பொங்கல் சாமான் வேண்டுவதற்காக மீசாலை புத்தூர்சந்தியில் வந்து ஒரு கிழமையால் இங்கே சாமான் இப்போ எட்டாம் நாள் கொண்டு வந்து இப்போ இரவு பொங்கல் நடக்கும்.
எத்தனை மணிக்கு நடக்கும் பொங்கல்?
பொங்கல் எப்படியும் பன்னெண்டுக்கு பிறகு நடக்கும்.
ஒவ்வொரு வருஷம் வருஷமும் இப்படி நடக்கும்.
ஓ.
இப்போ பண்டம் வந்து வந்து இங்கே கொண்டு இறக்கியாச்சு. இறக்கி பன்னெண்டு மணிக்கு எடுத்து நாலு மணிக்கு பூஜைக்கு போய் செய்கிறது. அப்போ பண்டத்தை எடுத்து வந்து கொண்டு நாலு மணிக்கு பூஜை நடக்கும்.
எங்கேருந்து கொண்டு வரீங்க பண்டத்தை? எங்கேருந்து கொண்டு
இப்போ சாவச்சேரியிலேருந்து வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் இப்போ இங்கே வந்திருக்கு.
அங்கேருந்து எதில் கொண்டு வந்தீங்க?
வண்டி இல்லை.
வண்டி இல்லை, மாட்டு வண்டி இல்லை.
ஓ ஓ ஆறு வண்டிலும் நாலு மிஷினு.
எங்கே இடம்பெற்ற அந்த சடங்கு முறை என்ன ஐயா? அந்த ஐயா வந்து வச்சு அந்த அஞ்சு தேங்காயை வச்சு இந்த பானைக்குள்ள இந்த இதுவெல்லாம் எரிஞ்சாரு, அதை அவருக்கு சொல்ல முடியுமா என்ன நடந்தேன்ட்டு?
ஓ ஓ அது காவல் கொடுக்குறது.
ஆ, அதில் அந்த மேற்கு பக்கமாக வந்து வாகனங்கள் வர ஐயா விலத்தை சொல்லி வந்து கொஞ்சம் கோபமாயினார்.
அது ஓ ஓ எல்லாத்தையும் காவல் கொடுக்குற ஓ காவல் கொடுக்குறது.
அதே அந்த மேற்கு பக்கத்தை மட்டும் பார்க்குறாரு, என்ன காரணம்?
ஏன் என்றாலும் அந்த காவல் தேதிக்காக கொடுக்க தடங்கள் இருக்கக்கூடாதுன்னு.
ஆ, அந்த தடங்கள் இருக்கிறது.
ஓ இருக்கக்கூடாது. அது நல்ல மாதிரி வருமாண்டு.
முன்னுக்காரம் பெறக்கூடாண்டபடி
ஓ வரக்கூடாதுண்டு.
இது எத்தனை வருஷ பாரம்பரியமாக இதை செய்து கொண்டு வாருங்க, உங்களுக்கு தெரியுமா? அது
ஓ நாங்கள் பன்னெண்டு வரைக்குமே வந்து வந்துட்டு இருக்கிறோம்.
பன்னெண்டு வருஷமா நீங்கள் இருந்து செய்து கொண்டு வாரீங்க,
ஐயோ எல்லாரோட சேர்ந்து நான் செய்கிறேன்.
நீங்கள் செய்து கொண்டு வாரீங்க.
ஓ
ராமநாதபுரத்திலிருந்து ஆலயத்தை வழிபட வந்த
பன்னெண்டு வயதுலேருந்து இது இருக்கிறேன்.
இதெல்லாம் பாருங்க. இதில் என்னது என்னது என்ன பேர் அதுக்கு? பாச்சம்பு. என்ன பாச்சம்பு?
அம்பிகவதனா கரவடத்தெல்லாம்
ஆ, பாச்சம்பெல்லாம் கொண்டு வரணும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள வரையணும்.
தவசிகுளம் கொடிகாமத்தைச் சேர்ந்த அம்பிகவதனா உங்களை உங்களுடைய சகோதரி மல்லிகா தேடிக்கொண்டு இங்கே திருப்பணி காரியாலயத்தின் முன்பு நிற்கின்றார்.
நிறைய காவடிகள்.
தயவு செய்து தவசிகுளம் கொடிகாமத்தைச் சேர்ந்த அம்பிகவதனா, செல்லான்னு சொல்லப்படுகின்ற அம்பிகவதனா எங்கிருந்தாலும் உங்கள் அக்கா மல்லிகா வந்து அழைத்து செல்லுமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றோம். எதிர்வரும் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அங்கே பெரு வேள்வியாக நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்விலே உங்களுடைய நேர்த்திகள் பூசைகள் எல்லாவற்றையும் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. காவடி பால் சொம்பு எடுக்கின்ற நேர்த்திகளும் நிறைவு செய்யலாம். இறுதியாக நீர்ச்சோறு வழங்குகின்ற வைபவம்.
நடைபெறும். மெய்யன்பர்களே, அம்பாள் அடியவர்களே, கண்ணகியினுடைய அடியவர்களே, அங்கே வருகை தந்து எம்பெருமாட்டியுடைய திருவருட்கடாட்சத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அருள்மிகு குஞ்சு பரந்தன் பொறிக்கடவை கண்ணகி அம்பாள் அறங்காவல் சபையினர் உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றார்.
சேவல் வந்து கூவினம் பாருங்க, நல்ல போட்டி ஒன்று இருக்கு பாருங்க அப்படின்னு காணப்படுறோம் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சேவல் வந்து இப்போ ஏலங்குடினம் பாருங்க அப்படின்ட்டு.
நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி நூறு, நாலாயிரத்தி நூறு. அவர்கள் இயலாமல் உள்ளவர் என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த பொங்கல்லாம் செய்யணும். நாங்கள் இப்போ கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இந்த பொங்கல்லாம் வந்து என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி நாங்கள் இப்போ கிட்ட போய் பார்ப்போம்.
ஏன் அவரை அழைக்கின்றீர்கள்? தயவு செய்து விரைந்து வந்து அவரை சந்தித்து கூட்டிச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். வட்டக்கட்சியைச் சேர்ந்த ஏகலா என்பவரை அவரது கணவர் நமது அறிவிப்பு காரியாலயத்தில் அர்ச்சனை செய்யும் இடத்தில் வந்து சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
அவ்வளோ பேர் பொங்கினோம்னு சொல்லியா? அண்ணா என்ன நேற்றுக்கு பொங்குறோமோ? ரைட் ரைட். இப்போ நாங்களும் புக்கை வாங்கி சாப்பிடுவோமோ?
நூற்றி எழுபத்தி ஏழு வட்டக்கட்சியைச் சேர்ந்த ஏகலா என்பவரை அவரது கணவர் நீண்ட நேரமாக தேடிக்கொண்டிருக்கிறார். உங்களை அர்ச்சனை செய்யும் இடத்தில் வந்து சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
இல்லை பொங்கினோம் வந்தா சக்கரை பொங்க பொங்கினோம்.
இப்போது போலீசாரனுடைய அறிவுறுத்தல், தர்மபுர போலீசாரனுடைய அறிவுறுத்தல்.
எவ்வளோ பானில் அம்மா
கோவிலில் அதிகளவிலான மக்கள் காணப்படுவதால் கிள்ளிச்சி நந்தன் அதிகமாக தன்னுடைய மகன் காணப்படுகின்றது. எனவே மக்கள் முடிந்தவரை சன நெரிசலை தவிர்த்து ஆலய வழிபாட்டினை மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஆலயத்தினுள் ஓரிடத்தில் தரித்து நிற்க வேண்டாம் என மிகவும் தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம். காரணம், ஓரிடத்தில் நீங்கள் தரித்து நிற்பதனால் உங்களுடைய ஆபரணங்களை அபகரித்து செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படுகிறது.
அங்காலெல்லாம் கணக்கு இருக்கு. நாங்கள் அங்காலெல்லாம் பொங்கினோம் இந்தா பார்த்தீங்களே.
கோவில் வெளியிலேயோ கடை பிரதேசங்களிலோ கடை பார்க்க செல்லும் மக்கள்
போய் பார்ப்போம், அங்கால போய் பார்ப்போம். நான் வாங்கி சாப்பிடுவோமோ?
சாப்பிட முடிஞ்ச கணக்கு.
தங்களுடைய தங்க ஆபரணங்களை முடிந்தவரை பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கைகள் ஒன்றுமே கைகள் ஒன்றுமே
கையாளெல்லாம் முடிஞ்சு.
மக்கள் அச்சம் கொள்ள வேண்டாம்.
வா வா.
ஏற்கனவே விசேடமாக போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார். மேலும் கோவில் முழுவதும் சிசிடிவி மூலம் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டுள்ளது. எனவே மக்கள் ஐயம் கொள்ள வேண்டாம். முடிந்தவரை உங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். மேலும் தங்களுடைய வாகனங்களை ஆலயத்தில் கோவில் ஒதுக்கப்பட்ட
இங்காலே பாருங்க, அவ்வளோ பேர் பொங்கினோம் அம்மா. இங்கால ஒரு சைட்டு இல்லை, அங்கால மற்ற மற்ற பக்க பக்கங்களையும் பார்த்தீங்கன்னா பொங்கினோம்.
பரிமாணத்தில் சென்று தங்களுடைய வாகனங்களை கருத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
முடிந்தவரை ஆலயத்தோடு செல்லும் பெண்கள் தங்களுடைய சாரையின் முனைப்பகுதியை எடுத்து தங்களுடைய கழுத்தை சுற்றிக் கொள்ளுங்கள். முடிந்தவரை அவ்வாறான முறைகள் மூலமாக
சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பொங்குறதுக்கு பானையை வைக்கணும்.
தங்க ஆபரணங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த
நன்றி.
புகையாக இருக்குது. ஆமாம்,
உழவனரை சேர்ந்த மதுசா என்பவர் அவரது தாயார் பார்வதியை தேடிய வண்ணம் இருக்கிறார். பார்வதி அம்மா எங்கிருந்தாலும் உங்கள் மகள் மதுசாவை நமது அறிவிப்பு காரியாலயத்தில் வந்து சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். கந்தனுடைய சேர்ந்த தேனுசன் என்பவரை கவனேசன் தேடிய வண்ணம் இருக்கின்றார். எங்கிருந்தாலும் சேர்ந்த தேனு எங்கிருந்தாலும் நேசனை வந்து அறிவிப்பு காரியாலயத்தில் சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம்.
இங்கே இதில் பாருங்கள் வந்து எவ்வளோ தேங்காயெல்லாம் வந்து உடைச்சி வச்சுக்கணும் சொல்லி, அதாவது அச்சனை கொண்டு வந்த எல்லா தேங்காயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரே இடத்துல வச்சு உடைச்சி இல்லை அப்படி ஃபுல்லாக குமிச்சு வச்சுக்கிறோம். தான் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்காக வரும். என்ன அப்படி தான் வரும். ஓ, இந்த இதில் உடைக்கிறேன் தேங்காய் தான். அங்காலையும் பார்த்தீங்கன்னா பின்னால் அப்படி தேங்காய் ஒன்று உடைக்காமல் அப்படி வச்சுக்கணும். அதுலேருந்து எடுத்து எடுத்து இங்கால உடைச்சி அப்படியே இதில் போட்டினோம் தான். பழங்கள்லாம் இருக்குது, அதாவது வாழைப்பழங்கள்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும். அதில் இந்த இடத்துல பாருங்க, அங்கேருந்து அந்த பொங்கின பொங்கலை கொண்டு வந்து இதில் வச்சா படைக்கணும். தான் எவ்வளோ பழங்கள், பெரிய ஒரு அரச மரம் என்ன அது? அரச மரமா அது? ஓ, அரச மரம் தான். ம், இதில் பாருங்க வெத்தில பார்க்கலாம் ஒரு பேக்கில் வச்சு, அதாவது அச்சனை பொறுக்க போல இதெல்லாம்.
பாம்பா எங்க நிற்குது பாம்பு? அது எங்க நிற்குது?
அந்த
விளங்கல.
அந்த நேர பாருங்க, வெள்ளையா இருக்கு சுருண்டு வேண்டாம்.
இங்கே பாருங்க, பாம்பு நிற்குதான் பாருங்க. வந்து எங்க நிற்குது அண்ணா? பொங்கல் பொங்கி கொண்ட கேக்கில் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்தது. அந்த மரத்தில் பாருங்க பாம்பு நிற்கிது. காட்டுறோம் உங்களுக்கு அப்புறம். எனக்கே தெரியல பாம்பு நிற்கிறேன்னு சொல்லி எல்லாரும் அந்த மரத்தில் பாக்கின பாருங்க. எங்க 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 தெரியுது? எங்க தெரியுது? காணுல எங்க தெரியுது? எல்லாரும் கையை காட்டினோம், நான் ஒருத்தர் பாம்பை காட்டினோம் இல்லையே. இங்க பாருங்க, இவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பாம்பை பார்க்கறதுக்கு வந்து நிற்கணும். சிலோட கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுது, நான் சிலோட கண்ணு பார்த்தீங்கன்னா தெரியல. இந்த இந்த அரச மரத்தில் பார்த்தீங்கன்னா தான் இந்த பெரிய ஒரு வெள்ளை நாவாம் பண்ணிக்கன்னு சொல்லி எல்லாரும் பார்த்து பண்ணிக்கணும். ஒரு சில வீடு கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, எல்லாட்ட கண்ணுக்கும் தெரியாது.
பெரிய வெள்ளனா வேணாம், வெள்ளனா அந்த கொப்பில் வந்து வளைஞ்சு போய்க்கல தெரிஞ்ச மாதிரி தான் இருந்தேன் உண்மையை பார்க்க.
நீங்க வந்தாங்களா?
உங்களோட கண்ணுக்கு யாருக்குன்னு தெரியுதான்னு பாருங்க வந்து நாகபாம்பு.
போட்டோ எடுக்காங்க, போட்டோல தெரியும்.
எனக்கு தெரியல, முதல் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ காணல. ஸ்டாப் பண்ணுங்க.
என்ன பாரு மேல போகுது வந்தா அந்த ரெண்டு பெரிய கட்டுக்கு நடுவுல தெரியுது.
ஸ்டாப் ஸ்டாப் பண்ணுங்க. இன்னும் எங்கே போவேண்ணா?
விட்டிருந்தால் நமது அறிவிப்பு காரியாலயத்துக்கு முன்னே வந்து நீங்கள் உங்களுடைய உறவுகளை நீங்கள் சந்தித்துக் கொள்ளலாம் என்பதை அறிய தருகிறோம். கனகாம்பிகை குலத்தைச் சேர்ந்த கனகாம்பிகை குலத்தைச் சேர்ந்த ரவிகரன் என்பவர் அவரது மனைவியை இங்கே தேடிய வண்ணம் இருக்கிறார். எங்கிருந்தாலும் உங்கள் கணவர் ரவிகரன் அவர்களை எங்களுடைய அறிவிப்பு காரியாலயத்தில் வந்து சந்தித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். தர்மபுர போலீசார் அறிவித்தல் ஒன்று. ஆலயத்தில் அதிகளவான சன நெரிசல் காணப்படுகின்றன. பக்த அடியார்கள்.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா இஞ்சி எல்லாரும் படுத்துக்கணும் அப்படியே. இனிமேல் இங்கே படுத்து நாளை இப்படி தான் போயிடும் போல.